ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து. அது மட்டும் இல்லாமல் Vichithra மம்மிக்கு எப்போ பார்த்தாலும் தினேஷை பிடிக்காது. ஏன்னா அவங்க தான் நேற்றே சொல்லியிருந்தாங்களே, எனக்கு வந்து தினேஷையும் கூல் சுரேஷும் கொஞ்சம் ஆகாது, ஏன்னா அவங்களாம் என் ஏஜ் குரூப் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு அட கடவுளே, பேசுறதுக்கு ஒரு நியாய தர்மம் வேண்டாமா, டப்பால்னு சான்ஸ் கிடச்சோன்னு இப்படியோ சொரு சொரு சொருவீங்க, ஐயோ சொருகிறவன்னு சொல்லிட்டேனே, அப்போ Nixon ஒரு ஃபேன் சொல்கிற போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இங்கே வந்து என்னென்னா நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா தினேஷ் உரண்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க, அழுதாங்க, சிரித்தாங்க. அப்போல்லாம் வந்து நல்லா ஒ ஒத்துமையாக எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேன்ற மாதிரி இருந்தாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே காலையில் கமல்ஹாசன் சொன்னார் பாருங்க promo வில், அதே மாதிரி இப்போ வந்துட்டு பயங்கரமாக வச்சுக்கிறாங்க. அதுலேயும் என்ன காமெடினா, இந்த விசித்ராக்கு சுகருக்கும் நிறைய தொடர்பு இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் தினேஷ் கேப்டன்சியில் வந்துட்டு சுகரை எடுத்து ஒழிச்சு வச்சு நிறைய வேலைகள் பண்ணி அவங்கள அவரை வந்து வேணும்ட்டுமே அவமானப்படுத்தணும்னு நினச்சாங்க. அதனால் ஒரு பெரிய சண்டை வந்துச்சு. அதில் தான் திருடி பட்டம்னு சொல்லிட்டு இவர் வந்து நம்ம Vichithra கொடுத்துருப்பார். இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உப்புமா செஞ்சிருப்பார் போல இருக்குது. அதை நேற்று காலையில் செஞ்சது நம்ம நைட் யாராவது சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காப்புல. அதை வந்து எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருக்கிற பொழுது அதனால் காண்டானாங்களா இல்லைன்னு என்னன்னு தெரியல. அவங்க மே அவங்களுக்கு இவர் மேலே செம காண்டில் இருக்காங்க. காலையில் எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மணிக்கிட்ட வந்து கேட்காம இவங்க வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா bigboss வீட்டில் இருக்கவங்க யாராவது சொன்னாதான் இவங்க அடுப்பே பற்ற வைக்கணும், இங்கே கிச்சன் வேலையில் செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது அவர் தினேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்களே எதுவும் பண்ணிடாதீங்க, கேப்டன் வரட்டும், கேப்டன் வந்ததுக்கப்புறமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, பக்கத்தில் Raveena வை வந்துட்டு மணியை கூப்பிடு அப்படின்னும் போது, இருங்க இங்கேருந்து கூப்பிட்டா எல்லாருக்குமே தூக்கம் கலைஞ்ச மாதிரி ஆகிடும் பாவம், அதனால் அவர் வரட்டும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு காண்டாயிடுச்சு. அது என்னடா நம்ம சொல்லியும் இப்படி நடக்கு, நம்ம வீட்டில் நம்மளாம் எவ்வளோ பெரிய ராணி மங்கம்மா, இங்கே வந்து நம்மளை வந்துட்டு எல்லாரும் என்ன எங்கம்மான்னு கேட்குறாங்களே அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, யாருக்குமே சுகர் கிடையாதுன்னு சொல்லிட்டு சுகர் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டாங்க போல இருக்கு. சரிங்களா. அதுக்கப்புறம் மணிக்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்க, சுகரில் வந்துட்டு கரப்பாம்பூச்சி இருந்துச்சு, அதை அதனால் அதை வந்து நான் தூக்கி குப்பையில் போட்டேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மணி என்ன பண்ணியிருக்காரு, இவங்க பொய் சொன்னதுக்கப்புறமா போய் மணி Raveena வும் போய் வாலண்டியர் செக் பண்ணுறாங்க, இந்த டஸ்ட்பினில் இருக்கா இல்லையான்னு. பார்த்தா அதில் கரப்பாம்பூச்சி இல்லை, அவங்க கொட்டின சுகரும் இல்லை. ஆனால் இந்த அம்மா மட்டும் லைட்டாக ஒரு கொஞ்சம் சுகரை போட்டு மைக்ரோவனில் வச்சு காஃபி ஏதோ ஒன்று சம்திங் குடிச்சிட்டாங்க. ஆனால் இதுவே தப்பு, மணி கேட்டு தான் அதெல்லாத்தையும் பண்ணியிருக்கணும். ஸோ இதை போய் Vichithra போய் கேட்குறாரு நம்ம மணி, உண்மையிலேயே வந்துட்டு அந்த சக்கரை என்னாச்சுன்னா, இல்லைடா அதை நான் கொட்டிட்டேன், இப்போ நீங்கள் மட்டும் எப்படி குடிச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதான் நீங்கள் சக்கரைலாம் கொ கொட்டிட்டீங்களே, உங்களுக்கு மட்டும் எப்படி கொஞ்சோண்டு வந்துச்சுன்னா அது வந்து கிளாஸில் இருந்துச்சு. கிளாஸில் இருந்துச்சா? அந்த கிளாஸ் இருந்தது எப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க? அதான் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சர்க்கரையே போட்டு சாப்பிட மாட்டோம், உடம்பு கெடுதின்லாம் சொல்லி இருந்து இது பண்ணிட்டு இருந்தீங்களே, நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சோண்டான்னு சொல்லிட்டு அவங்க அங்கே பேசும்போதே தெரிஞ்சு போச்சு மணிக்கு. சரி இவங்க வந்துட்டு பயங்கரமாக உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க, தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. ஆனால் இதில் என்ன ஒரு காமெடினா, இதை போய் தினேஷ் கிட்ட போய் வாலண்டியராக சண்டை போடுறாங்க நம்ம Vichithra. ஏங்க உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு. அப்போ இவர் வந்துட்டு நீங்கள் தாங்க எம்மளை காண்டாயிட்டு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன்னும் போது இவங்க Vichithra சொல்கிறாங்க, இது உங்கள் வீடு மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க அப்படின் போது டப்புன்னு இவர் சொல்லிட்டாரு, இதுதாங்க நீங்கள் உங்கள் வீடு மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டு ஒரு சில வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது உங்கள் வீடு கிடையாது, பிக் பாஸ் வீடு, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணிட்டு அமுச்சு விட்றாப்புல. இதுதான் இன்றைக்கி ஒரு பெரிய ஹாட் டாப்பிக்காக போயின்னு இருக்குது. ஈஸியான ஒரு விஷயம். அவர் கேப்டன் மணி வந்ததுக்கப்புறமா இவங்க வந்துட்டு கேட்டு போட்டு குடிச்சிட்டா மேட்ரு ஓவர். அதில் வந்துட்டு கேப்டன் வரட்டும்னு தினேஷ் சொன்னதுனால அவருக்கு அவங்களுக்கு வந்த கோவத்தில் யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு இப்போ அந்த சக்கரை எங்கே போய் ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. கேட்டால் ஒரு வாட்டி வந்து கரப்பாம்பூச்சி இருக்குன்றாங்க. அதில் கரப்பாம்பூச்சி எங்கே இருந்துச்சு அந்த குப்பையில் அந்த சர்க்கரையும் இல்லை இது இல்லைன்னு சொன்னால் இல்லை அதை விட பெரிய பூச்சின்றாங்க. கவருக்குள்ளே வந்து கரப்பாம்பூச்சி போகிறதே பெரிய விஷயம். அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அது பெரிய பூச்சி வந்துச்சான். ஒருவேளை அனகொண்டா இல்லை டைனோசர்லாம் வந்து உள்ளே உட்காந்துருக்கும் போல இருக்குது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த விச்சுமா ஏன் இந்த மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி ஃபேக்காக ஒரு ட்ராமா போட்டுட்ருக்காங்க, இதில் இந்த சுகர்லேயும் ஒரு ஃபேக் ட்ராமா. ஆனால் நம்ம தினேஷ் வச்சு செஞ்சுட்டே இருந்தாப்புல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.